தேவனாய கர்த்தருக்கு மகிமை செலுத்துகிறேன். இந்த நாள் காலையிலே நான் எழும்பி ஜெபம் பண்ணும்போது தேவன் என்னோடு பேசினார். நான் செய்தியை ஆயத்தப்படுத்திக் கொண்டிருக்கிறேன். என்னோடு பேசினார், என் ஜனங்களுக்கு ஆராதிக்க தெரியலப்பா, என் ஜனங்களுக்கு ஊழியக்காரர்களுக்கு ஆராதனை பண்ண தெரியலையா? யார் பேசினார்? தேவன் பேசினார். காது கேட்குதா? நல்லா கவனிங்க. ஆவிக்கு ஜீவித்த மிக மேன்மையான ஆராதனை தான். சுகம் அதில் இருக்கு, ஆசீர்வாதம் அதில் இருக்கு, சத்துருவை ஜெயிக்கிற விடுதலை அதில் இருக்கு. ஆனா அவனுக்கு ஆராதிக்க தெரியல. என்ன நாம் சபை நடத்துகிறோம், என்ன பிரசங்கம் பண்ணுகிறோம்? ஓய்வு நாள் ஆராதிக்க தானே வர்றீங்க. ஆராதனை என்ன தெரியுமா? அவங்க சொல்ல பார்க்கலாம். ஆராதனை என்ன தெரியுமா? தெரியலையா? சில பேர் தெரியும் நினைக்கிறேன். ஆராதிக்க பைபிள் எழுதப்பட்டிருக்கிறது, பிசாசு என்ன தந்திரமா அவன் இயேசு கிறிஸ்து வந்து வேலை காட்டுறான். எல்லாத்தையும் தரேன், சொத்து தரேன், சுகம் தரேன், எல்லாமே உனக்கு தரேன், என் காலை விழுந்து. இன்றைக்கு நிறைய மக்கள் பிழைப்புக்காக பேய் கால விழுந்து வாழுகிறார்கள். இவங்க எப்படி தேவனுக்காக வாழ போறாங்க? வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் பதில் சொன்னார், லூக்கா 4:8, இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, எனக்கு பின்னாடி போ சாத்தானே, உன் தேவனாய் கர்த்தரை பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாக என்று எழுதியிருக்கிறது என்றார். ஆராதனை என்ன தெரியுமா உங்களுக்கு? Praise the Lord. இப்ப உதாரணம் சொல்லுங்க வச்சுங்க, சாதம் சோறு அண்ணா என்ன தெரியுமா உங்களுக்கு? தெரியும். அதான் சோறா? அதான் சாதமா? தயிர் சாதம் இருக்கு, சாம்பார் சாதம் இருக்கு, புளி சாதம் இருக்கு, பிரியாணி சாதம் இருக்கு. எனக்கு தெரியாது, நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க சொல்ல போறது கிடையாது. உனக்கு வாஞ்சை இருந்தால் இன்றைக்கு you know what is worship. இல்லாட்டி வாழ்க்கை விரயமாயிடும். ஆராதனை என்பது என்னவென்று தெரியாமலே ஊழியம் பண்ற நிறைய மக்கள் உண்டு, நிறைய மக்கள் உண்டு. ஆனால் இன்றைக்கு கர்த்தர் ஒருத்தர் தான் நீ ஆராதனை. அந்த ஆராதனை பத்தி உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? பாட்டு பாடுவது ஆராதனையா? ஆம். ஆனா அதுதான் ஆராதனை கிடையாது. ஜெபிப்பது ஆராதனையா? ஆம். ஆனா அது மட்டுமே ஆராதனை கிடையாது. இப்பொழுது நான் ஒரு கிரீக்க வார்த்தை சொல்ல போறேன். ரொம்ப சொன்னோம்னா பைபிள் ஸ்டடி மாதிரி ஆகும். லத்ரியா அப்படின்னு கிரேக்க பாஷையில் எழுதப்பட்டிருக்கிற வார்த்தைக்கு என்ன தெரியுமா? நம்ம உண்டாக்கின தேவனை ஆராதிப்பதான் லத்ரியா.
அது பிறகு சில வார்த்தைகள் இருக்கு. அந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்றால் துதிப்பது, பணிவது, குனிவது, புகழ்வது, போற்றுவது. எதை தெரியாது. நீ கல்ல மண்ணை வச்சு நீ பணிந்து குனிந்து பண்ண அது ஆராதனை கிடையாது. உன்னை உண்டாக்கின தேவனை நீ ஆராதிக்க வேண்டும். அதுக்கு பேர் தான் லத்ரியான்னு கிரீக்க பாஷை சொல்லப்பட்டிருக்கா. வேத வசனத்தின் அர்த்தம். யாரை நீங்க ஆராதிக்கிறீங்க? எவரை நீங்க ஆராதிக்கிறீங்க? ஜீவன தேவனை ஆராதிக்க நமக்கு வழிகள் தெரிய வேண்டும். இல்லை என்றால் நாம் ஆராதிக்க முடியாது. இந்த செய்தியில நான் என்ன நான் கற்றுக்கொண்டது அப்படின்னு சொல்ல முடியுமான்னு தெரியும் எனக்கு. ஆனால் நான் கற்றுக்கொண்டேன். ஆராதனை என்ன என்பதை நான் கற்றுக்கொண்டேன். நான் ஆராதிக்கிறேன், தேவனாய கர்த்தருக்கு மகிமை செலுத்துகிறேன். சகோதர சகோதரியே, நீ ஜீவன தேவனை ஆராதிக்கணும் தெரியுமா தெரியாதா? பிரிட்டிஷ்காரன் வந்து ஆளை எடுக்கும்போது இந்த காரியத்தை அடிக்கணும்னு நினைப்பேன். ஒரு கம்பெனிக்கு ஆள் எடுக்கும்போது கேட்பான், do you know to operate this machine? இந்த மிஷின் அவனை நடத்த ஆப்ரேட் பண்ண தெரியுமா தெரியாதா? தெரியாதுன்னு சொல்லி கொடுக்கேன். ஆனா தெரியாம தெரியும் சொல்லி என் மிஷினை கெடுத்துடாத. ஓ தேவஜனமே, ஊழியம் செய்ய தெரியாம ஊழியத்தை கெடுத்துடாத. அது தேவனுடையது, உன்னுடையதா? உன் சட்டி உன் பானையா? பிரச்சனை கிடையாதுப்பா. தேவ ஊழியத்தை கெடுத்துடாத. ஜீவன் தருகிற ஜீவ மார்க்கத்தை எந்த விதத்திலும் கெடுத்து விடாத. அவர் ஆராதிப்பனா என்ன என்று தெரியுமா உங்களுக்கு? பேய் வரான், என்ன பதில் சொல்லுவாய்? நான் தேவனாய் கர்த்தரை மட்டுமே ஆராதிக்கேன்னு சொல்வாயா? ஒரு இங்கிலீஷ் ஒரு பிரேஸ் இருக்கு, instead of worshipping the Lord, many people are worshipping the worship. புரியுதா உங்களுக்கு? ஆராதனை செய்வோம் என்று சொல்ற மக்கள் ஆராதனையை தேவனுக்கு ஆராதிக்காமல் ஆராதனையை ஆராதிக்கிறார்கள். என்ன கிட்டார், என்ன மியூசிக். ஒரு சர்ச்சுக்கு போயிருக்க, கிட்டார் லீடு கிட்டார் வாசி வாயில் என்னன்னா அது பபுள் கம்மோ இல்லை கஞ்சாவோ யாருக்கு தெரியும்? வாயில அடக்கி வச்சு தின்று கிடங்க. என்ன என்பது அவங்க கஞ்சா புகையிலையா? காதில் பார்த்தா கடுக்கம், தலைவ குடுமி. இப்படிப்பட்ட ஆட்கள் தேவனை மகிமைப்படுத்தாங்க தெரியாது. I am not ready to blame anyone, but I want to worship the Lord along with God's people.
தேவனுடைய ஜனங்களோட தேவனை ஆராதிப்பதான் மிக முக்கியமான காரியம். ஆகவே ஒர்ஷிப் பண்ணணும்னு தெரியுமா உங்களுக்கு? இந்த காரியத்தை குறித்து ஒரு சில பாயிண்ட் சொல்ல கவனிச்சுங்க. Praise the Lord. Thank you Jesus. தேவனை ஆராதிப்பது என்றால் பாட்டு பாடுவது மட்டுமல்ல, இசை வாசிக்கிறது மட்டுமல்ல, மிக சுருக்கம் சொல்ல, தேவனுக்கு மகிமை செலுத்துதான் ஆராதனை. You have to pay the glory to God. 29 சங்கீதம் முதல் வசனம். சங்கீதம் 29:1. பலவான்கள் புத்திரரே, கர்த்தருக்கு மகிமையும் வல்லமையும் செலுத்துங்கள், கர்த்தருக்கே அதை செலுத்துங்கள். ஒரு நாள் பஸ்ஸில் உட்காந்துருக்கேன். பஸ்ஸில் தான் நான் போனேன் முன்னாடி எல்லாம், இப்போதான் கார் இருக்கு. ஒரு கண்டக்டர் காசு எடுக்குமா, டிக்கெட் கொடுங்க சார், காசு கொடுக்குமா, டிக்கெட் கொடுக்குறேன். அவன் காசு கொடுக்குமா நம்பிக்கை மேல இல்லையோ, நம்பிக்கைலாம் பேசுறேன். நான் காசு கொடுங்கம்மா, நீங்க மணி பர்ஸ் வீட்டுக்கு கொடுத்து வச்சுட்டு வந்திருப்பீங்க, டிக்கெட் கொடுத்து நான் ஏமாறவா, காசு கொடுத்தா டிக்கெட் கொடுக்குறேன் அப்படின்னு அங்க வாக்குவாதம் நடக்கு. நீங்க தேவனுக்கு மகிமை செலுத்தினா அவன் கிருபை தருவார். செலுத்துறீங்களா? ஆகவே you have to give glory to God. அதுதான் ஆராதனை பரிபூர்ணமான பரிபூர்ணம். இல்லாத ஒண்ணு நீங்க எப்படி கொடுப்பீங்க தேவனுக்கு? Praise the Lord. ஆண்டவரே, நல்லவரே, வல்லவரே, வல்லமை கொடுக்கணும் என்றால் பொல்லாத ஆவி வானத்திலிருந்து உன்னை தடுக்கிறான், மேல பரலோகத்துக்கு போகக்கூடாதுன்னு தடுக்கிறான். எப்படி? How we are going to overcome the resistance of the evil forces? அந்த ஆவியை உடைச்சு ஜெயிச்சு பரலோகத்து துதி போனாதான் அதுக்கு ஆராதனை பேர். ஆடி பாடி சோத்திரம் பண்ணி கடைசியில டம்மி ஆவாங்க. வந்த மாதிரி திரும்பி நீங்க போனீங்கன்னா உங்க வாழ்க்கை ஜீவன் இல்லைன்னு அர்த்தம். ஆராதித்தால் ஆண்டவருடைய அபிஷேகம் உன்னை நிரப்பும், வல்லமை உன்னை மூடும், கர்த்தர் வழிகளை திறப்பார், தேவன் கிருபை நிரப்புவார். தேவஜனமே, நீ ஆராதிக்கிறாயா? தேவனுக்கு மகிமை செலுத்துகிறாயா? இந்த தேவ தரிசனத்துல யாருக்கும் எவருக்கும் எதையும் செலுத்த வேண்டிய அவசியமே கிடையாது. எல்லாம் தேவனுக்கே. ஒரு கால் சபையில ஒரு ஊழியக்காரனை கர்த்தர் தலையா வச்சிருக்கலாம். ஆனா அவங்க தலை கிடையாது, தேவன் தான் தலை. அல்லேலூயா. ஒருத்தர் ஒருத்தர் உதவியா இருக்க தேவன் வச்சிருக்கலாம். நான் 4 பேர் உதவியா இருக்கேன்னா எனக்கு நிறைய பேர் உதவியா இருக்கிற உதவி செய்தார் கர்த்தர். அந்த கடனுக்கு தான் 4 பேருக்கு நான் உதவியா இருக்கேன் தவிர இது என்னுடைய எபிலிட்டி கிடையாது, என்னுடைய மேன்மையும் கிடையாது என்று நல்லாவே எனக்கு தெரியும்.
சகோதரனே சகோதரியே, நீ தேவனுக்கு மகிமை செலுத்துறாய் இல்லையா? சொல்லு பார்க்கலாம். சும்மா ஜெபம் பண்றீங்களா? சும்மா பைபிள் வாசிக்கிறீங்களா? இந்த சும்மா கதையே தேவன் நடக்கவே நடக்காது. நீங்கள் தேவனுக்கு மகிமை செலுத்த வேண்டும் என்றால் நீங்க ஆராதிக்கிறீங்கன்னு அர்த்தம். அந்த ஆராதனை ஆராதிப்பதற்கு அடிப்படை காரியங்கள் என்ன? யோவான் சுவிசேஷம் 4 அதிகாரம் திருப்பி கொள்ளுங்க, 24 வசனம், யோவான் 4:24. தேவன் ஆவியா இருக்கிறார், அவரை தொழுது கொள்கிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும். Praise the Lord. இது உங்க சபையில, உங்க ஊழியத்துல, உங்க ஜீவியத்துல உண்மையா சொல்லுங்க பார்க்கலாம். ஆவியோடும், you have to worship the Lord with spirit and truth. ஆவியோடும் உண்மை என்றால் சத்தியம். தெரியுமா, நம்ம தேசத்தில் இருக்க பெரிய பிரச்சனை என்னவென்றால், சில இடங்கள்ல ஆராதனை உட்காருவோம், எழுந்துருவோம், ஆமீன் என்று சொல்லி போயிட்டு வருவோம். சில சபைகள்ல வானத்துக்கு மூணு குதிக்கிறது தவிர ஒண்ணுமே கிடையாது. என்னப்பா இதுதான் ஆராதனை? ஆவியும் இருக்கணும், சத்தியமும் இருக்கணும். அதுக்கு பேர் தான் ஆராதனை பேரு. எனக்கு தேவன் தொட்டு பலப்படுத்தி நடத்தின பிறகு பல இடங்கள் அலைந்தே எதுக்கு தேவன் ஆராதிக்க? எல்லாம் பாட்டு பாடுறாங்க தவிர தேவன் ஆராதிப்பதில்லை. நான் எழுப்பு திட்டத்துக்கு ஏற்ற விதமாய் தேவன் ஆராதிக்க, தேவ ஊழியத்தை ஆரம்பிக்க தேவன் உதவி செய்தார். என்ன ஆராதனை? சமாரிய ஸ்திரீக்கு, அந்த கானான் அந்த ஸ்திரீக்கு கர்த்தர் சொல்றாரு, பிரைஸ், ஆவியோடும் உண்மையோடும் பிதாவை தொழுது கொள்ளும் காலம் வரும். அப்படித்தான் அவங்களை தேவன் தொழுது கொள்ள வேண்டும். ஜீவன தேவனாக்கிறது ஸ்தோத்திரம். ஆவியானவர். நம்ம நாடு மட்டுமல்ல, உலகம் எல்லாம் கன்ஃபியூஷன் எங்கே தெரியுமா? அபிஷேகத்தான் இருக்கு. அபிஷேகத்தில் உங்க தெளிவு வர வரைக்கும் அசுத்தாவி நீங்க ஜெயிக்கவே ஜெயிக்க முடியாது. 44 வருஷம் முன்னாடி ஜூலை மாசம் 1980 வருஷம் 24ஆம் தேதி, மறக்க முடியாத நாள். அன்னைக்கு தான் ரட்சிப்பு நாள். அந்த அபிஷேகம் இன்ன வரைக்கும் மாறல. தேவனுக்கு நான் மகிமை செலுத்து இன்ன வரைக்கும் மாறல, மாற வேண்டிய அவசியமே இல்லை. ஏனென்றால் தேவனாக நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவன் அவர். அந்த ஆவியானவர் இன்னைக்கு மக்கள் நிறைய பேர் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க, விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. Instead of praying with the Holy Spirit, many people are playing with the Holy Spirit.
Playing with the Holy Spirit இல்ல, you have to pray with the Holy Spirit. தேவனுக்கு பயந்து வாழ்வதற்கு பதிலாக தேவனோடு விளையாடவா? அதுக்கெல்லாம் நேரம் இல்லப்பா. ஜீவனுக்கு எதிரான கிருபை நமக்கு எவ்வளவு முக்கியமானது என்பதை உணர்ந்து கொண்டு செயல்பட்டால் ஆவியானவர் உங்களுக்கு நிச்சயமா நிரப்ப. அந்த ஆவியான இல்லாமல் நீ ஆராதிக்கவே முடியாது. ஆவியான உதவி செய்தால் நல்லா பாடலாம், நல்லா ஆராதிக்கலாம், தேவன் நல்லா மகிமைப்படுத்தலாம். இப்போ உன்னத தேவன் நீரே, ஞானம் நிறைந்தவரே, கழுவியே இருத்தினீரே, பரிசுத்த தேவன் நீரே. நீங்க தேவனை மகிமைப்படுத்துறீங்க. எங்க இருக்கார் தேவன்? உங்க இருத்து இருக்காரா? ஆவியான மூலமாய் ஜீவன் உங்களுக்கு தருகிறார். அப்பதான் நீங்க தேவனை மகிமைப்படுத்த முடியும். If you don't have the life within you, you cannot worship the Lord. நீ உங்க தேவன் ஆராதிக்கவே முடியாது. அவருடைய ஜீவன் உனக்குள்ள இருக்கா? ஜீவ ஆவியான உனக்குள்ள இருக்காரா? இல்லை எப்படி நீங்க ஆராதிக்க முடியும்? செத்த சரீரம் பேசுமோ, புகழுமோ, எழுந்து நடக்குமோ? எனவே எழுப்பம் தேவ தரிசனத்தை ஜீவன் முக்கியமானது, மிக முக்கியமானது ஜீவன் தான். சுகம் இருக்கத்தான் செய்கிறது, அற்புதம் நடக்கத்தான் செய்யும். உயிர் போச்சுன்னா ஒண்ணுமே நடக்காது. ஒண்ணு நடந்தாலும் நிற்கவே நிற்காது. தேவஜனமே, கவனமாயிருங்கள், எச்சரிக்கையா இருங்கள். அவருடைய கிருபை என்றும் நம்மோடு இருப்பதற்காக ஸ்தோத்திரம். ஆவியோடும் தேவனை தொழுது கொள்ள வேண்டும். அபிஷேகம் நமக்குள்ள இருந்ததுன்னா என்ன அருமையான பரலோகத்தை பூலோகத்தை அனுபவிப்பு தான் ஆராதனை. You can enjoy the heaven on earth through the worship. உன் தேவனை மேன்மைப்படுத்து. அது எவ்வளவு பெரிய பாக்கியம். நான் பாடும் பாடலெல்லாம் இயேசுவுக்கே என்று பாட்டு ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கோம். கடைசியத்தை பாடும்போது ஆவியான அப்படியே என்னை நிரப்பிட்டார், நொறுக்கிட்டார். உடனே ரெக்கார்ட் பண்றவன் மறந்தா பாஸ்டர்ஸ் அவங்கெல்லாம், பாஸ்டர் என்ன pastor, no carry on pastor, ஒரு மணி நேரம் நீங்க ரெஸ்ட் எடுங்க, பிரச்சனை இல்லை. அப்படிப்பட்ட மகிமையை நான் அப்படியே மூடிட்டு என்ன பாட்டு சத்தியம் எப்படி கிரியை செய்து பாருங்க. பெயர் சொல்லி அழைத்து மகனாக்கினார். ஆ, ஆ, பெயர் சொல்லி அழைத்து மகனாக்கினார். தம் அருள் ஆவி பொழிந்து உருவாக்கினார். தம் அருள் ஆவி பொழிந்து தம் உருவாக்கினார். தம்மில் உறவாக்கினார், என்னில் உறவாகினார். தம்மில் உறவாக்கினார், என்னில் உறவாகினார். அப்பா அப்படியே மகிமை மூடிட்டு.
ஆவியானவர் நீ விளையாடுவதற்கல்ல, அற்புதம் அதிசயங்கள் ஊரை ஏமாற்றுவதற்கல்ல, உன்னை உருவாக்கி எழுப்பத்தான் ஆவியானவர் கொடுத்திருக்கிறார். அவரை ஆராதிக்க, அவரை மகிமைப்படுத்த, அவரை உயர்த்த தேவன் கொடுத்திருந்தால் அதை வியாபாரமாக்கி இன்றைக்கு மக்கள் பிழைப்பு நடத்துவது எவ்வளவு பெரிய அநியாயம் சொல்லுங்க பார்க்கலாம். அபிஷேகம் இல்லை என்றால் நீ ஆராதிக்க முடியாது. அபிஷேகத்துல தெளிவில்லை, அபிஷேகத்துல உறுதி இல்லை, எப்படி நீங்கள் ஆராதிக்க முடியும்? ஆவியோடும் உண்மை என்ற சத்தியத்தோடும் தேவன் ஆராதிக்க வேண்டும். என்ன சத்தியம்? தேவன் ஒருத்தர் தான் மகிமைக்கு பாத்திரர். எல்லாரும் பெரிய பெரிய ஊழியக்காரன் சின்ன ஊழியக்காரன் நீ சுமந்திருப்பது மரண சரீரம் ஞாபகம் வச்சுங்க. ஓ, ஒரு கதை நடக்காது, ஒரு பாச்சாவும் பலிக்காது. இன்னைக்கு எனக்கு அபிஷேகம் இருக்கணும்னு ஆடிடலாம், அடங்கும் போது தேவ கிருபையில் என்றால் ஒண்ணுமே நடக்காது. ஞாபகம் வச்சுங்க. சத்தியம் எழுப்புதல்ல என்ன சத்தியம் தெரியுமா? திரும்ப திரும்ப சொல்றதை கேட்டுங்க. ஆதியிலே ஆதாமுக்கு தேவன் தன் ஜீவனை தந்தார். பிசாசு தந்திரமாய் ஏவாளை ஏமாத்தி ஆதாமை ஏமாத்தி அவங்களை சாகடிச்சிட்டான். அந்த ஜீவன் தேவன் அப்படியே கையில வச்சுட்டு எப்படி மக்களுக்கு ஜீவனை தரலாம்னு பார்த்து கொண்டிருந்தார். வழியே கிடைக்கல. தன் ஒரே குமாரனை அனுப்பிட்டார் சிலுவையில. ஆபிரகாம் ஈசாக்கு என்ன தெரியுமா? தான் செய்ய வேண்டிய ஒரு காரியத்தை ஒரு மனுஷன் மூலம் நிரூபணம் பண்றார் கர்த்தர். ஆபிரகாமே, உன் ஏகசுதன், ஒரே குமாரன், ஆமா அவன் வெட்டி தகன பலியிடு. நம்ம ஆட்கள் இது வரைக்கும் ஓகே டேடி, ஓகே, இது பிறகு நீங்க வேணாம் நான் வேணாம், போயிட்டு வாங்க. என் மகனையா, என் மகனையா நான் கொடுக்கவா வெட்டவா, ஐயோ இந்த கதை இங்க வேண்டவே வேண்டாம். உன் தேவனை காட்டிலும் உன் கணவனையோ மனைவியோ பிள்ளையை நேசிச்சா நீ தகுதியான கிறிஸ்தவன் கிடையாது என்பது தெரியாதா? தெரியாம நீ மாட்டிட்டு முடிச்சேன்னா கடைசியில அன்பெல்லாம் வம்பாய் மாறிவிடும். முதலாவது தேவன் நேசியுங்கள், முதலாவது தேவனை சேவியுங்கள். இதுதான் சத்தியம். இப்படி நான் சொல்லும் போது யார் தப்பா நினைக்காதீங்க. அப்பா கணவன் வேண்டாம், மனைவி வேண்டாம், பிள்ளைகள் வேண்டாம் சொல்லணும். இல்லை இல்லை இல்லை, முதல்ல கர்த்தர், அப்புறம் வரிசை வைங்க. முட்டைக்கு என்ன வேல்யூ இருக்கு? No value. ஒன்னு முன்ன கடைசியில போட்டா வேல்யூ இல்லை, முன்னாடி போட்டா 10. அது 3 முட்டை போட்டா 1000, 4 போட்டா 10,000. இப்படி ஒண்ணு போட்டு கிறிஸ்துவ போட்டு எதை வேணாலும் போடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ கிறிஸ்துவ விட்டுட்டீங்கன்னா வாழ்க்கை ஆட்டம் ஆடுமே. என்ன செய்வ நீங்க? என்ன செய்ய முடியும்?
தேவனாய கர்த்தருடைய கிருபை ஆவியும் அபிஷேகமும் இருக்கணும், சத்தியமும் இருக்கணும். இப்போ சொல்ல நல்லா கவனமா கவனிச்சிங்க. உங்களுக்கு ஒரு பிரச்சனை, உங்களுக்கு ஒரு பாரம், ஜெபம் பண்ணீங்க, ஜெபம் பண்ணீங்க, ஜெபம் பண்ணீங்க, கிருபை கிடைக்கும், சத்தியம் வராமல் விடுதலை கிடைக்கவே கிடைக்காது. ஜீவிய காலமெல்லாம் சாபங்கள் என்னை பின்தொடர்கிறது, என்னால் நிம்மதியே இருக்க முடியவில்லையே, சமாதானமா இருக்க முடியவில்லை, கதறுகிறாய், சத்தியத்தை அறியாமல் நீ தவிக்கிறாய். என்ன சத்தியம்? உன்னுடைய சாபத்தை கர்த்தர் சிலுவை சுமந்து தீர்த்துட்டார்னு சத்தியம். அந்த சிலுவை நீ தியானம் பண்ணி, ஆண்டவரே நீ பட்ட பாடுகள் என் பாடுகள் தான், என் அக்கிரமத்துக்காக நீ அடிக்கப்பட்டு, என் மீறலுக்கு தான் நீ நொறுக்கப்பட்டு, எனக்கு சமாதானம் உண்டு பண்ண ஆக்கினை தான் உன் மேல வந்தது. ஐயா உம்முடைய காயங்கள் சுகமாக்கும் என்றால் கர்த்தர் சுகமாக்கி விடுவார். உன் வேதனையை நினைத்து அழுகிறாய், புலம்புகிறாய். என்றைக்காவது சிலுவைக்கு முன்னாடி வந்து தேவனே பாவியாக என்மேல் கிருபையாயிரும் என்று உன் இருதயம் நொறுங்கி இருக்கா? கல் நெஞ்சமே என்னைக்காவது கல் நெஞ்சு கரைஞ்சி இருக்கா? ஒரு கஷ்டம் வந்தவன் வேற புழுப்புழுன்னு அழுகிறாய். இது நீலி கண்ணீர், இது எதுக்குமே பிரயோஜனப்படாது. ஆனால் தேவனுக்கு முன்னாடி இருதயம் நொறுங்கினால் ஆரோக்கியம் கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும், விடுதலை கிடைச்சிடும். ஆகவே ஆவியோடு உண்மையோடும் ஆராதிக்க வேண்டும் என்பதுதான் ஆராதனை முதல் படி. அந்த ஆராதனையிலே நீங்கள் தேவனுக்கு மகிமை செலுத்த வேண்டும் என்பதும் மிக முக்கியமான காரியம். ரொம்ப ஆபத்தான ஒரு காரியம் சொல்ல போறேன். அப்போஸ்தலர் நடவடிக்கை புத்தகத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகம் அப்போஸ்தலர் 12:21-22 வாசிக்கிறேன். குறித்த நாளில் ஏரோது ராஜவஸ்திரம் தரித்துக் கொண்டு சிங்காசனத்தில் உட்கார்ந்து அவர்களுக்கு பிரசங்கம் பண்ணினான். அப்பொழுது ஜனங்கள் இது மனுஷ சத்தம் அல்ல, இது தேவ சத்தம் என்று ஆர்ப்பரித்தார்கள். அவன் தேவனுக்கு மகிமை செலுத்தாதபடியினால் உடனே கர்த்தருடைய தூதன் அவன் அடித்தான், அவன் புழு புழுத்து இறந்தான். எழுதியிருக்கா பைபிள்ல? எழுதியிருக்கா? அவன் Praise the Lord. தேவனுக்கு மகிமை செலுத்தலையா? ஆனா ராஜ வஸ்திரம் தரித்து பிரசங்கம், பலே பிரசங்கம்பா, ஐயோ பா, என்ன பிரசங்கம், என்ன பாட்டு, என்ன மியூசிக்கு, என்ன மேன்மை. ஜாக்கிரதை. If you fail to give glory to God, the angel of God will strike your life.
ஆவிக்கு ஜனங்களே, எனக்கு ஏன் இந்த கஷ்டம் தெரியலையே, ஏன் இந்த வேதனை தெரியலையே, நான் தேவ ஊழியத்துக்கு வாரி வாரி கொடுத்தனே, ஏன் இந்த வேதனை, ஏன் இந்த கஷ்டம் என்று கேட்கிறாய்? காரணம் என்னவென்றால், நீ கொடுத்தது மனுஷனுக்கு இல்ல, தேவனுக்கு கொடுத்த. நீ தேவனுக்கு கொடுக்காத வரைக்கும் நீ கொடுத்ததா ஒரு மண்ணும் கிடைக்காது உனக்கு. அவன் தேவனுக்கு மகிமை செலுத்தவில்லையா? ஏரோது அவன் பொல்லாத சத்துரு, ஜனங்களை ஏமாற்றும்படியே வேஷம் போடுறான். ஜனங்க ஓ இது தேவ சத்தம் இல்ல, மனுஷ சத்தமே இல்லை போடுறாங்க. தேவத்தை அடிச்சார், புழு புழு செத்தான். இது என்ன அர்த்தம் தெரியுமா? உன் வாழ்க்கையில அக்கினி அவியாது, புழு சாகாது. நரகத்தை பத்தி எழுதிருக்க சத்தியம் இதுதான். புழு நெளிகிற மாதிரி நெளிஞ்சிட்டே இருக்கும், உள்ள வேதனை நெளிஞ்சிட்டே இருக்கும். நிம்மதியா அவனால் படுக்க முடியாது, நிம்மதியா சாப்பிட முடியாது. உன் மூஞ்சில் எப்போது பார்த்தாலும் வேதனை இருக்கும். ஏன் தெரியுமா? நீ தேவனுக்கு மகிமை செலுத்தவில்லை. ஒரு காலத்துல அடிமையா இருந்தாய், மக்கள் மேல் மிதிச்சுட்டு போனாங்க. இன்னைக்கு மரியாதை வேணும், மதிப்பு வேணும், முக்கியத்துவம் வேணும். நீ திரும்பும் போது தேவன் பார்க்கிறார், என்னது வேற மாதிரி கதை போகுதே என்று அவர் கிருபை எடுத்துக்கொண்டால் அவ்வளவுதான், ஆரம்பிச்சிடும் வேதனை, சங்கடங்கள் ஆரம்பித்து விடும். கவனமா இருங்கள். இந்த ஏரோது தேவனுக்கு மகிமை செலுத்தவில்லை. நீங்கள் செலுத்துகிறீர்களா தேவனுக்கு மகிமையை? இல்லை என்றால் சத்துரு விட மாட்டான். பல காரியங்களை என் வாழ்க்கையில உங்களுக்கு சொல்லுகிறேன். ஏன்னா சயின்ஸ் என்ன தெரியுமா? ஒரு சயின்ஸ் ஃபேக்ட் வந்து ஒரு நிரூபணம் பண்ணிட்டா அது பளிச்சிடும். யார் நீங்க நிரூபிக்கணும், இல்லாட்டி அது நிரூபிக்க இல்லாட்டி முடியாது. நான் ஊழியத்து வந்தபோது நீலகிரியில பார்க்ஸ்டட் எஸ்டேட்டில் கிறிஸ்மஸ் ஃபங்க்ஷன். நாடகம் எழுதுறேன், நாடகம் நடிக்கிறேன், நாடகம் சொல்லிக் கொடுக்க, பாட்டு பாடுறேன், பிரசங்கம் பண்றேன், எல்லாம் பண்ணி முடிச்சிட்டேன். எங்க பிரின்சிபல் பிஷப் பால் வந்திருக்காரு. Paul Solomon, what extraordinary man you are அப்படிங்கிறார். கோயம்புத்தூர் மோசன் ஞானபுரம் IS director Jesudas, எங்க வாழ்க்கையை உரிச்சு காட்டுங்க தம்பி, அவ்வளோ பெரிய மகிமை. ரொம்ப still I remember the glorious time. தேவனை மகிமைப்படுத்தணும். வெள்ளிக்கிழமை நடந்தது, திங்கக்கிழமை புடைக்கான பிசாசு. ஐயோ கர்த்தாவே, எப்படி சொல்லுன்னு தெரியல, அவ்வளோ பயங்கரமான பிரச்சனை. நான் அழுறேன், ஆண்டவரே ஆண்டவரே, இங்க வெள்ளிக்கிழமை what a great man you are, என்ன அருமையான தாளந்தப்பா உனக்கு, எவ்வளோ அருமையா மகிமைப்படுத்துறீங்க. அங்க திங்கக்கிழமை வந்துட்டான், சொலவுல புடைக்கான் சத்துரு. நான் கதறி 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 ஜெபிக்கிறேன். அப்போ தேவன் பேச சொல்ல கேட்டேன். நான் வந்து இந்த இந்த என்ன சொல்றது, இச்சைக்கேற்ற வசனம் சொல்றது கிடையாது. தேவன் என்னோட பேசுனவங்க சொல்றேன், முடிஞ்சா கேளுங்க, லேட் விட்டுருங்க.
அப்பொழுது தேவன் பேசினார், என்ன மகனே, என்ன விஷயம்? ஆண்டவரே, என் நிலைமை பாருங்கப்பா. சரி, நான் சொல்றதை கேட்டுக்கன்னு கர்த்தர் என்னோடு பேசினார். யாருக்கு நீ ஊழியம் செய்த? உமக்குத்தான். உண்மையாகவா? உண்மையாகத்தான் ஆண்டவரே. அப்படி நான் ஊழியம் செஞ்ச பிறகு எல்லா மகிமையும் எனக்கு செலுத்துடு. கேட்டுங்களா? Give all your account to me. பிசாசு என்கிட்ட வரமாட்டான், உன்கிட்ட வருவான். வந்தவங்க எல்லா கணக்கையும் என் தகப்பன்ட்ட கொடுத்துட்டேன், எனக்கிட்ட ஒண்ணுமே இல்லைன்னு சொன்னேன், அவன் ஒண்ணுமே பண்ண மாட்டான், ஓடிடுவான். இதுதான் தேவனுக்கு மகிமை செலுத்துவன்னு பேர். சிஸ்டர், உங்களை மாதிரி நான் பார்த்ததே இல்லை, இன்னும் தர்மகத்தா பிச்சைக்காரனாக்கிடுவான் பிசாசு சொன்னார். இப்படி சொல்லலாம், கர்த்தர் உங்களை ஆசீர்வாதம் வைத்த தயவுக்காய் தேவன் சோத்திரம் சொன்னா பிரச்சனை கிடையாது. ரொம்ப சிம்பிள். இது ரொம்ப நான் நிறைய, இது ஏன் பேனா, உங்க பேனாவா? இல்லை, ஏன் பேனா. ஆனா இது தேவன் தந்த பேனானா அதுதான் விசுவாசம், அதுதான் சத்தியம். ஹல்லேலூயா. ஏன் பேனா? உங்க பேனாவா? ஏன் பேனா தான். ஆனா தேவன் தந்த பேனானா பேனாவை தேவன் பாதுகாப்பார், பயன்படுத்துவார். எனது எனது எனதுன்னு சொன்னீங்கன்னா போயிடும், எல்லாம் போயிடும். சர்வ வல்லமையுள்ள தேவனாக ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நீங்கள் தேவனுக்கு மகிமை செலுத்தணும், செலுத்தணும். செலுத்தாட்டி புழு பிடிக்க ஆரம்பிச்சிடும், வேதனை பெருக ஆரம்பிச்சிடும், கண்ணீர் பொடி சார சாரையா ஓடும். ஐயோ எனக்கு என்னன்னு தெரியலையே கதறுவாய். ஏன் தெரியுமா? நீ தேவ மகிமை யாருக்கோ செலுத்துகிறாய், எந்த சபைக்கோ செலுத்துகிறாய், எந்த மனுஷனுக்கோ செலுத்துகிறாய். மகிமைக்கு பாத்திர கர்த்தர் தான். சம்மர் ஸ்டாண்டர்ட் இடத்துல பெங்களூர் மங்களூர்ல நான் ஊழியம் பண்ணும்போது நிறைய பேர் வந்து சொன்னாங்க, நீங்க மரியாதை கனப்படுத்துவதில்லை என்று சொன்னார்கள். நான் சொன்னேன், யார் சொன்னா? பரிசுத்த பவுலை கனம் பண்ணுவதை போல எழுப்பு பிறந்ததே மரியாள் மூலமா தான்ப்பா. தெரு தெருவா அலைகிற நாய்கள் எவ்வளவு இருக்கு உலகத்துல. இப்போ அந்த மரியாள் வாலிப பெண் ஆண்டவருக்கு நான் அடிமையில் ஒப்பு கொடுத்ததுனாலே உலகத்து ஜீவன் பிறந்தது. மரியாளை நாங்கள் கனப்படுத்துகிறோம். ஆனால் மரியாள் ஆராதனைக்கு உரியவர்கள் கிடையாது, கனத்துக்குரியவர் மட்டும்தான். தேவனை ஆராதியுங்கள், அவர்தான் மகிமைக்கு பாத்திரர், மகத்துவத்துக்கு பாத்திரர். ஏரோது தேவனுக்கு மகிமை செலுத்தானால் அடிச்சான் தேவதூதன், புழு புழு செத்தான். காலத்துக்கு முன்னாடி நீ சாகுவதற்கு காரணம் என்ன? தேவையில்லாத வியாதியில் அகப்பட்டு உன் ஆஸ்திகளை அழிப்பது காரணம் என்ன தெரியலையா? மகிமை தேவன் செலுத்துங்கள். 24 மூப்பர்களும் சிங்காசனம் வீற்றிருக்கிறவருக்கு முன்பாக வணக்கமாய் விழுந்து சதா காலங்களும் உயிரோடு இருக்கிறவரை தொழுது கொண்டு தங்கள் கிரீடங்களை சிங்காசனம் முன்பாக வைத்து, தேவரே நீர் மகிமைக்கு பாத்திரம் என்று மகிமை செலுத்தினார்கள். மகிமை செலுத்தும் போது பரலோகத்துல இப்படிப்பட்ட அதிசயம் நடந்தது.
தேவஜனமே, எவ்வளவு பெரிய மேன்மை இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய உயர்வு இருந்தாலும் தேவனுக்கு மகிமை செலுத்துங்கள். அந்த மகிமை தான் பரலோகத்தில் இருக்கிறது. அந்த மகிமையில் தான் நாம் போய் சேரப்போகிறோம். அந்த மகிமை இருப்பதே ஆராதனை தான்.